ஏய், நான் தான்டா மல்லிகா, இன்ஸ்பெக்டர் மல்லிகா. எவனாவது என் ஏரியால ஆட்டம் போட்டீங்கன்னு தெரிஞ்சது முட்டியை கலட்டிடுவேன். நான் எஃப்ஐஆர் காப்பி கேட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? எங்கேயா போன அந்த கேட்டு? ஏய் ஒன் ஜீரோ ஒன் எங்க இருக்க?
எஸ் மேடம், கூப்பிட்டீங்களா?
உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? நான் வர்றதுக்குள்ள அந்த ஜான்சனோட கேஸ் ஃபைல் என் டேபிள் இருக்குன்னு சொன்னல, எங்க இது?
எஸ் மேடம், உங்கள் டேபிளில் தான் மேடம் இருக்கு. அந்த பேப்பருக்கு கீழே இருக்கு மேடம். எல்லாம் சப்மிட்டட் மேடம். அவனை நம்ம கார்னரும் பண்ணிட்டோம் மேடம். நேரத்துக்கு பிடிச்சிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்கொயரிக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் மேடம். நெக்ஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அவன் இங்கே அவைலபிளாக இருப்பான் மேடம்.
ம் சரி சரி, போ போ.
Yes madam.
என்ன கேஸு? இவனை பிடிக்க எவ்வளோ நாளா? ஆ, என்ன ஃபஸ்ட்டு இன்சார்ஜை போட்டிருந்தாங்கன்னா கசக்கி புடிஞ்சிருப்பேன் அவனை. ஆ ஹலோ, சொல்லுங்கம்மா. இல்லைம்மா, ஸ்டேஷனில் தான் இருக்கேன். என்ன விஷயம்? அப்படியா? ஆ, எனக்கு பிடிக்கிறதெல்லாம் இல்லைம்மா, எல்லாம் உங்கள் விருப்பம் தான். பையன் உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே தான். என்னோட வேலையெல்லாம் பற்றி கிளியராக சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு சொன்னால் உள்ள வச்சு முட்டி முட்டி தட்டிடுவேன், சொல்லிட்டேன். ஆ, இருக்கிற கடுப்புக்கு இப்போ கல்யாணம் ஒன்று தான் குறைச்சல். பொண்ணு பார்க்க வேற வராங்க. பார்ப்போம். ஏண்டா நீலாம் ஒரு ஆளாடா? ஒன்று பிடிக்கிறது டிபார்ட்மெண்ட்டே தத்தளிக்குதா? நான் இன்சார்ஜ் எடுத்து ரெண்டாவது நாள் ஒன்று பிடிச்சேன் பார்த்தியா? நான்லாம் முன்னாடியே சார்ஜ் எடுத்துருந்துன்னு வச்சுக்க, முட்டி கிட்டியெல்லாம் உடச்சிருப்பேன் பார்த்துக்க. முட்டி போடுறான்.
மேடம், என்கிட்டலாம் வச்சுக்காதீங்க. இன்னைக்கு வேணா நான் உங்ககிட்ட மாட்டிருக்கலாம். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நான் வெளியில வந்தேன்னா உங்க குடும்பத்தை சின்னாபின்னமாக்கிடுவேன்.
என் காலில் ஒட்டியிருக்க பத்தியா தூசி, அதுக்கு சமண்டா நீ. நீ என்கிட்ட பேசுறியாக்கும்? உள்ள வா, லாடம் எப்படி கட்டுறதுன்னு நான் சொல்றேன்.
ஏங்க அந்த போலீஸை பாத்தியலா? என்ன தைரியமா அந்த திருடனை போட்டு அடி அடி அடிக்காத. நினைச்சு பாருங்களேன், இந்த மாதிரி ஒருத்தி நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா என்ன ஆகும்ட்டு.
வந்தா நல்லா தான் இருக்கும். உன் கொட்டம்லாம் அடங்கும் அப்போதான்.
என்ன கொட்டானங்க நீங்க பாத்திய? அவ வந்து வெளியில வேணா போலீஸா இருக்கலாம், வீட்டுக்குள்ள நான் தான் போலீஸ் தெரியும்ல, சமுட்டி போடுவேன். ம் என்ன இருந்தாலும் இவெல்லாம் வர போறதில்ல. இவ வந்தாலும் நான் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவேன். சரி வாங்க போவோம் போவோம். ஒரு ஆம்பளை யாருன்னு பார்க்காம இந்த அடி அடிக்க இவனெல்லாம் எவன் கல்யாணம் பண்ணிட்டு படாத பாடு பட போறானோ. இவளுக்கு வாய்க்கிற மாமியா இருக்காளே, எப்பா பாவம், அவளை நினைச்சா எனக்கு இப்பெல்லாம் அழுவ வருது. வாங்க போவோம்.
எழுந்து ஜீப்ல ஏறுறா, உள்ள லாடம் கட்டி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. நகையை திருடுற நீ. ஏமா அவளே, அம்மாவுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டியோன்ட்டு ஒரே கவலை. அதனால நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்னு ஒத்துக்கிட்ட பத்தியா, அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால தான் அம்மா உடனே ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்துட்டேன். நேரடியாக போயிட்டு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்துருவோம். என்ன சொல்ற? <laughs> ஏம்மா, இந்த ஒரு விஷயத்துக்காகவே என்ன ரிஜெக்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க. எந்த ஊர்லமா பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளைய பார்க்க போயிருக்காங்க? ஆ, முதல்ல அவங்க வந்து பார்ப்பாங்க, பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் தானே நம்ம போய் கை நினைக்கிறது. இதெல்லாம் வாடிக்கையா நடக்கும். நீ என்னடான்னா ஊர்ல இருந்து வந்த உடனே காலைல சுடுதண்ணியை ஊத்திக்கிட்டு போயே ஆகணும்னு சொல்லிட்டேன். வண்டி எடுத்துட்டு போயாச்சு. தகவல் சொன்னியா?
ஆமா மருமகளே, நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நம்ம கோவிந்தசாமி நம்ம ஊருக்காரர் இருக்கார்ல, அவர் தான் இந்த வரனை பார்த்தாரு. நம்ம இங்கே வந்து புரோக்கரா இருக்கார் போல, நம்ம ஊர்ல இருந்து இங்கே வந்துட்டு வீட்டு புரோக்கரு, அதுக்கப்புறம் வந்து இந்த கல்யாணம் எல்லாம் இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு போல. அவர் தான் சொல்லிட்டாருன்னு சொன்னார். நம்ம போயிட்டு இருக்கோம். அது சரி, முக்கியமான விஷயம் கேட்க மறந்துட்டேன். என் விஷயத்தெல்லாம் சொல்லிட்டியா நான் இன்ஸ்பெக்டர் அப்படி இப்படின்ட்டு? அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்துட்ட பிறகு தரகர் ஒன்றும் சொல்லலை, நீங்களும் ஒன்றும் சொல்லலை அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா பார்த்துக்க, ஹேண்ட்பேக்கில் கண்ணு வச்சிருக்கேன். என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது, சொல்லிட்டேன். ஏப்ல ஏன் இப்படி இருக்க? நம்ம எங்க போறோம்? தீவிரவாதியா பிடிக்க போறோம்? எனக்கு கிட்டத்தட்ட அதுதான். புருஷன் ஒரு தீவிரவாதி தானே. உங்ககிட்ட பேசி மாலாதுமா, நீ வண்டியை ரோட்டை பார்த்து ஓட்டு.
வாங்க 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 வாங்க. எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்களோ?
வணக்கங்க, நல்லா இருக்கும். அப்பெல்லாம் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு, அவ்வளோதான்.
அத்தி, இவளை யார் உள்ள விட்டது? இவ அந்த போலீஸ்காரில. இந்த தர தரகர்கார பெஞ்ச் ஒர்க்குன்னா இவன் என்ன இன்ஸ்பெக்டர் ப்ரொஃபைல் கொடுத்துருக்கானே. அத்தாடியாத்தா, இந்த ஆள் சொன்னது பளிச்சிடும் போலயே.
சபாஷ், சரியான போட்டி.
இங்க பாருங்க, வள வள கொல கொலன்னா பேச நமக்கு தெரியாது. உங்க பையன் போட்டவ என் பொண்ணு போட்டோல பார்த்துருக்கா, அப்பயே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா. சரி, நேர்லயும் பார்த்து நம்ம சொல்லிட்டு போனா அடுத்தது மற்ற ஆக வேண்டிய காரியங்களை பார்க்கலாம்ல. உங்க பையனை வர சொல்லுங்க.
ஏம்மா பெரியவங்க தானே நீங்க, உங்களுக்கு தெரியாதா? எந்த எந்த ஊர்லயே எந்த கிராமத்துலயாவது பொண்ணு வந்து பையனை பார்க்க போகுமா? நீங்க என்ன புதுசா கிளம்பி வந்திருக்கிய?
அத்தே
அத்தையா, பா எவ்வளவு இனிமையா இருக்கு. சொல்லுமா மருமவளே.
தயவு செஞ்சு உங்க பையனை வர சொல்லுங்க.
டேய் கிஷோரே, இங்க வாடா, சீக்கிரம் வா, போடணும். இவ கூட பவுடர் போடல மூஞ்சிக்கு, அவன் பாரு எல்லா இடத்துலயும் பவுடர் போட்டுருக்கான். சீக்கிரம் வாடா.
ஹாய்ங்க, என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர். நான் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேங்க. Nice to meet you. அதெல்லாம் இருக்குங்க, அதான் மீட் பண்ணியாச்சு. அப்புறம் நான் மறுபடியும் மீட் பண்ணுறது. ஆ சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, பேசி முடிச்சிருவோம். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சு போலயே. ஆமாம்மா, first impression is best impression சொல்லுவாங்க. என்னமோ இவரை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுமா. யார் குறுக்கில் நின்னாலும் இந்த கல்யாணம் நடக்கும். அம்மா, எனக்கும் எங்களை ரொம்ப பிடிச்சிருக்குமா.
வேற என்ன? அதான் இரண்டு மனமும் ஒத்து போச்சுல்ல. சட்டு புட்டுன்னு முடிக்க வேண்டியதுதானே ஐயம்மா. உனக்கு என்ன வேணுமோ கேளு.
மாமா என்ன கேட்டியா? வரதட்சணையா? ஆ அது ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட கேட்கிறீங்களோ? ஆ இது நல்லா இருக்கும் மாமா. நான் என்ன போட்டு வரணும் அதான் வரதட்சணை பார்த்துங்க. அதான் உங்க பையன் சம்பாதிக்க, நான் சம்பாதிக்க, வேற என்ன?
இன்னும் வீட்டுக்கு வரல, அதுக்குள்ள இந்த போடு போடுற. ஏம்மா மருமவளே, உன் மாமனார் சும்மா விளையாட்டுக்கு சொன்னாரு, நீ அதையும் எதுவும் சீரியஸா எடுத்துக்காத சரியா?
<laughs> நானும் சும்மா கிண்டல் தான் பண்ணேன்.
இப்படிப்பட்ட மருமவ வீட்டுக்கு வந்தா கொஞ்சம் நமக்கு சேஃப்டி தானே. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா மரியாதை கொடுப்பவ. ம் சரி மக்களே, நான் தான் சுகமா இருக்கேன். என் தலையெழுத்து இப்படி ஒரு வாழ்க்கை வந்து என் பையனுக்கு அமையுது. நீங்களும் சுகமா இருக்கிய, சந்தோஷமா இருங்க. இதோட அடுத்த எபிசோடு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ கண்டினியூவா பாருங்க, சரிங்களா? வரட்டுங்களா?